நேசாயனமாக முருகாசரணம் சர்க்கரை வியாதி என்று உங்களை ஏமாற்றியவன் இறுதியில் உங்கள் விரல் அல்லது காலை எடுக்கச் சொல்வான் அவர்களுக்காக ஒரு பதிவு விரலை வெட்ட வேண்டாம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் விரல்களில் ஏற்பட்ட புண் ஆறவில்லை என ஆங்கில மருத்துவத்தின் ஆலோசனைப்படி விரலை எடுக்க வேண்டும் என்ற அவசியமில்லை நாட்டு மருத்துவத்தில் விரைவாக ஆறிவிடும் சர்க்கரை வியாதிகாரர்களுக்கு காலில் ஏற்படும் குழி புண்களுக்கு மருத்துவரிடம் சென்றால் சில நாட்கள் அதற்கு மருத்துவம் செய்து பார்த்துவிட்டு அந்த புண்கள் ஆறவில்லை என்றால் விரலில் புண் இருந்தால் விரலை துண்டித்து விடுவதும் காலில் இருந்தால் காலை துண்டித்து விடுவதும் தற்போதைய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்களின் தனித்திறமை காலையும் விரலையும் அதோடு காசையும் இழந்தவனுக்குத்தான் தெரியும் அதனுடைய வழி இதற்கு ஒப்பில்லா மருத்துவம் ஒன்று உள்ளது எனக்கு தெரிந்தவரின் காலில் ஏற்பட்ட குளிப்புண்ணுக்கு டாக்டர்கள் புண் ஏற்பட்ட இடத்தில் விரல் கருப்பாகிவிட்ட காரணத்தினால் விரலை வெட்டிவிட வேண்டும் என்று கூறிவிட்டனர் எனக்கு ஒன்று தோன்றியது உள்ள குழிப்புண்ணையே ஆற்ற முடியாதவர்கள் விரலையோ காலையோ வெட்டிய பின் அதனால் ஏற்படும் ரணத்தை இவர்கள் ஆற்றிவிடவா போகிறார்கள் முடிவில் மரணத்தை தான் தழுவ வேண்டும் இதுதான் இன்றைய நிலை இதற்கு கண்கண்ட மருந்து ஆவாரம் மிலை இந்த இலையை அம்மியில் அல்லது மிக்சியில் அரைத்து அதன் விழுதை ஒரு கரண்டியில் இட்டு அதனுடன் சிறிது நல்லெண்ணெய் விட்டு சிறிதள சிறி சிறுதனலில் ஆவாரம் விழுதை வதக்கி அதை சுத்தமான காட்டன் துணியில் வைத்து கட்டிவிட வேண்டும் இதுபோல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கட்டி வர குளிப்பெண்கள் குளிப்புண்கள் மாயமாக மறைந்துவிடும் இதை அதிகம் பகிர்ந்தால் பலரின் கால்களையும் விரல்களையும் காப்பாற்றுவோம் படித்ததில் படித்ததை பகிர்கின்றேன் நன்றி